Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? Manase Relax with Ganesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து க்ளோஸ் டு the heart அப்படின்னு சொல்லலாம். சாப்பாடு அப்படிங்கிறது எவ்வளோக்குள்ள எல்லாத்துக்கும் முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா சாப்பாடு இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நான் வெஜிடேரியன் சாப்பாடு இல்லாமல் நம்மளால் மோஸ்ட்லியான ஆளுங்களுக்கு அந்த சாப்பாடு இறங்காது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நான் வெஜிடேரியன் பிரியர்களுக்காக இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ ஒன்று போட போகிறேங்க. கறி விருந்துன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த கறி விருந்தை எப்படி வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க, அதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான ஒரு பேக் அண்ட் செட்டப் இருக்குது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். திருச்சியில் குட் லக் கேட்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் பிரபலமான ஒரு கேட்ரிங் சர்வீஸ் இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு நானும் என்னோட கேமராவை தூக்கிட்டு போய் அங்கே என்ன தான் பண்ணுறாங்க, என்ன தான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க பார்ப்போமே, நம்மளும் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து போனேங்க. நான் நம்ம வீட்டுக்கு போனோடனே எனக்கு ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு. ஏன்னா அந்த ப்ரிப்பரேஷனோட அந்த பேக் எண்டோட அந்த அரேஞ்ச்மெண்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்குது. எனக்கு அது டெக்னிக்கலாக என்ன டேர்ம்னு சொல்ல தெரியல. ஆனால் அந்த ப்ரிப்பரேஷனு, அந்த பேக் எண்டு அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு புதுசாக இருந்துச்சு, ரொம்பவும் வந்து பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டு ஃபங்க்ஷனு, நம்ம வீட்டில் வந்து இப்படி ஒரு ஒரு குட் லக் ஃபேமஸான ஒரு கேட்ரிங் சர்வீஸ் வந்து பண்ணுறாங்க, அதை மிஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக வீலாக் எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாருமே மும்முரமாக வந்து திருவிழாவில் பிஸியாக இருந்தாங்க. ஆனால் நான் வந்து எதில் பிஸியாக இருக்கேன் அப்படிங்கிறத நீங்களே வந்து பாருங்கள். சிக்கனை அப்படியே துண்டு துண்டாக லட்டு மாதிரி பார்க்கும்போது அப்படியே என்னடா அல்வா துண்டு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் குட் மூமெண்ட் நம்மளுக்கு இருக்குங்க. பேர் என்ன உங்கள் பேர்?
என் பேர் சிலம்பரசன்.
சிலம்பரசன். இது கேட்ரிங் சர்வீஸோட பேர் என்ன?
Good luck catering service.
Good லக்கா? எந்த ஊர்?
Good luck catering வந்து புதுநூர் பக்கத்தில் ஆற்காடு.
ஆற்காடு. ஓகே. இப்போ எல்லாம் ஃபுல்லாக நான்வெஜ் தான் எல்லாம் ஃபுல்லாக சமைக்கிறீங்க.
நான்வெஜ்ஜு எல்லாமே, வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே.
இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு மட்டன் பிரியாணிண்ணே.
மட்டன் பிரியாணியா? இது மட்டனா அது?
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ என்ன எப்போ இப்போ என்ன எப்படி ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க? தக்காளி நறுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை?
தலையை கூப்பிடுங்கண்ணே, அதெல்லாம் அங்கே கேளுங்கண்ணே. அதெல்லாம் கேளு, பேசுனேன்.
உங்க பேர் என்னாச்சு? உங்க பேரு உங்க பேர் ரூபனா? சரி, நீங்களும் குட் லக் சர்வீஸோட இருக்கீங்க. Good luck.
இதுனா சிக்ஸ்டி ஃபைவ் அது? ஆ
சமையல் கரெக்டா இருக்கும்.
எது உடுப்பா?
துடுப்பு துடுப்பை பிடிச்சி கிண்டுறா.
அதான் நான் துடுப்பு.
ஆமா ஆமா, போ போ போ.
அது எப்படி பிடிச்சிக்கோங்க.
ஆ போ போ. இப்போ கணேஷ் வந்து சிக்கன் கிரேவி செய்கிறாரு. ஆமாம், இப்போ
ஆமா, அப்படி பிடிக்காதீங்க. எப்படி?
இப்போ சிக்கன் கிரேவி செய்கிறாரு. பிடிக்கிறேன்.
ஆ, நீங்க பிடிங்க.
ஆ பிடிங்க பிடிங்க.
பிரியாணி ஆயிட்டு இருக்கு.
ஆ இப்போ ம கணேஷ் வந்து சிக்கன் கிரேவி செய்கிறாரு.
சாம்பார் தால்ச்சாவா? தால்ச்சா ரெடி ஆயிட்டு இருக்கு.
இப்போ கணேஷ் என்ன செய்கிறீங்க?
நான் வந்து சிக்கன் கிரேவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
நம்ம அண்ணன் தான் வந்து இன்னைக்கு சமையல். Good luck, good luck group.
ah
வாங்க அண்ணா, வாங்க. சிக்கன் கிரேவி அது, ஓ மட்டன் கிரேவி அது, மட்டன் மட்டன் பிரியாணி.
கணேஷ் உன் பக்கத்தில் இருக்கவர் யாரு? ஓ, மட்டன் பிரியாணிக்கு செய்கிறீங்களா? ஓ ஓ,
வா, பெரிய இது ஒரு இதா இருக்கு, சவாலா இருக்கு, சவாலா இருக்கு. மட்டன் பிரியாணினாலே சவால் தான். மட்டன் பிரியாணி
இதானே தம்பி பசலா?
பாருங்க, கிட்ட கிட்ட வாங்க, இங்க பாருங்க,
ஆ சூப்பர். ஆ ஆ கிட்ட வாங்க. ஆ
இதை காட்டுங்க, மட்டனை காட்டுங்க, மட்டனை.
தம்பி நானும் ஹெல்ப் பண்ணவா?
வாங்க, நீங்களும் வாங்க அண்ணா. இவர் தான் நம்ம அண்ணன். நாங்கெல்லாம் சேர்ந்தா நீங்க மட்டன் பிரியாணி செய்யறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ராய் சொல்லுங்க.
அங்கே போயிரு, அங்கே வா.
பாருங்க, சிக்கன் சால்சா.
நல்லா வந்திருக்கு. ஆ கணேஷ் அங்கே வா, அடுத்த பிரியாணிக்கு வா.
அடுத்து பிரியாணி. இதுதான் வந்து good luck catering service. So இன்னைக்கு அவங்க தான் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாமே ஃபேமஸாக பண்றாங்க. இவங்க எழில்நகர்ல தான் இருக்காங்க. ரொம்ப தரமாக பண்றாங்க. இவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்கு பாருங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவங்க கான்டாக்ட் நம்பர் போடுறேன். மறக்காம உங்களுக்கு எந்த ஒரு சர்வீஸாக இருந்தாலும் பண்ணுவாங்க.
செப் குக்கு வந்து ரூபன்,
ரூபன் ரூபன் தான் வந்து இன்சார்ஜ். இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவர் தான் எடுப்பாரு.
அப்படி இங்கே காமிங்க.
என்ன முத்து
ஆ முத்து அப்புறம்
முத்து முத்துகிருஷ்ணன் முத்துகிருஷ்ணன் ரூபன் எல்லாம் இருக்காங்க பாருங்க.
முத்து வந்து சீப்பு.
அப்படி இங்கே காமிங்க. முத்து
அன்னை
இவர் பேரு ரூபனு, அவர் வந்து முத்து.
சிலம்பரசன், இவர் சிலம்பரசன்.
இப்ப அவர் முத்து வந்து செப் வந்து மட்டன் கிண்டிக்கிட்டு இருக்காருங்க.
மட்டனை கிண்டிக்கிட்டு இருக்கேன். இருங்க, இவர் கூட சேர்ந்து நம்ம காய் கட்டுவோம்.
சிலம்பரசனோட இப்ப உட்காந்து கணேசுங்கிறவரு காய் வெட்டுறாரு.
தினேஷ் சிலம்பரசன் சிலம்பரசன் இவர் வந்து சிலம்பரசன்.
சிலம்பரசனோட சேர்ந்து கணேசும் காய் வெட்டுறாராம்.
எலுமிச்சம்பழம் வந்து இதுல மட்டன் கிரேவி போடுறதுக்கா?
தம்பி எலும்பு புளி.
எலுமிச்சம்பழம் புளியலாமா? இதுல கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து நம்மளும் ஐக்கியமாயிட்டோம் ஜோதியில். என்னடா அது நல்லா தான் போயிட்டுருக்கு, நம்மளும் வந்து சேர்ந்து ஏதாச்சும் ஒரு அலப்பறையை பண்ணுவோம் அப்படின்னு தான் நானும் உள்ளே பூந்து அந்த கிடாயை வந்து கிண்டுறது, மட்டனில் வந்து இது பண்ணுறது, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விடுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ஒரு அலப்பறைகளையும் ஒரு ஹெல்ப்பையும் நான் வந்து பண்ணிட்டு தாங்க இருந்தேன். ஆனால் வேறு லெவலில் வந்து அந்த ப்ரிப்பரேஷனை பார்க்கும் போதே வந்து எனக்கு நான் சாப்பிடும் போதெல்லாம் வந்து எனக்கு இந்த ப்ரிப்பரேஷன் தான் கண்ணில் வந்துச்சு. எந்த அளவுக்கு வந்து நம்ம பிரியாணியை ரசித்து சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு அந்த ப்ரிப்பரேஷனும் வந்து நம்ம ரசித்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்காக எடுத்திருக்கேன். மக்களே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸும் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா நீங்களாம் சப்போர்ட் பண்ணாதானே நம்மளாம் வந்து இது மாதிரி நிறையா வீடியோஸை வந்து பார்க்க முடியும். இது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு ஃபீல் குட்டான ஒரு மொமெண்ட்டுங்க. அந்த சட்டியில் வந்து அந்த சிக்கனோட கிரேவி வந்து அப்படியே சும்மா தழுக்கு புழுக்குன்னு அப்படியே அந்த கொதிக்கிற அந்த ஒரு அழகு இருக்கு, அதை வந்து ஒரு கேப்சர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மொமெண்ட்டை வந்து நான் ஒரு கேப்சர் பண்ணேங்க. நம்ம சின்ன வயசில் வந்து எங்கள் பாட்டி வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன கதை அப்படின்னா, நீ ஏன் ஏதாச்சும் தப்பு செஞ்சேன்னா வச்சுக்கோங்க, நரகத்தில் வந்து சும்மா சிக்கனை வறுக்கிற மாதிரி அந்த சிக்கன் குழம்பு கொதிக்கிற மாதிரி உன்னைய போட்டு எண்ணெய் கிணறுல போட்டு கொதிக்க விட்ருவாங்கடா அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. இப்போ அதை பார்க்கும் போதெல்லாம் வந்து அடா பாவிகளா, ஐயோ இப்படி தான் கொதிப்பாங்க, நம்மளையும் இப்படி தான் போட்டு வறுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வந்து எனக்கு மனசில் வந்துருச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதைகள் தான். பட் இருந்தாலும் நம்ம பாட்டி சொன்ன கதைகள் வந்து நம்ம மனசில் அப்பப்போ வந்து நினைக்கிற, நம்ம வந்து தப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தூண்டுதலை வந்து நம்மளுக்கு வந்து சொல்லிட்டு தான் இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக வந்து அந்த மட்டன் துண்டெல்லாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அடுத்து இப்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து அந்த மாவெல்லாம் போட்டு வந்து ரெடி பண்ணி அந்த மிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து முட்டையை போட்டு உடைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த முட்டை வந்து ஒரு அந்த அந்த நான்வெஜ்ஜுக்கு உண்டான ஒரு ஃபீலையும் அந்த ஏதோ சொல்கிறாங்க, அது என்ன கரெக்டாக வர மாட்டேங்குது. ஆனால் ஏதோ நல்லதுக்கு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் எனக்கு வந்துச்சுங்க. ஸோ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதையும் வந்து இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி இந்த மட்டன் அந்த சிக்கன் குழம்ப பாருங்கள், நான் ரொம்ப நேரமாக வந்து கொதிச்சிக்கிட்டே இருக்குது, அதை பார்க்கவே முடியல. ஐயோ முன்னாடி சொன்ன மாதிரி அந்த எண்ணமும் வந்து வந்து போய்கிட்டு தான் இருக்குது. அந்த சிக்கன் குழம்பு, அந்த சிக்கன் தால்ச்சா, அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்க வேலையில் சைக்கிள் கேப்பில் வந்து எனக்கு ஒரு கால் வந்துருச்சு. உடனே அங்கே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுனால இந்த குழம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஆனால் பிரியாணி இருக்கிற இந்த ப்ராசஸை வந்து என்னால் கேப்சர் பண்ண முடியலங்க. ஆனால் கடைசியில் அந்த தம் போட்டு வச்ச பிரியாணியை ஓப்பன் பண்ணி எப்படி ஃபைனல் அவுட்புட் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் அட்டகாசமாக கேப்சர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, லைக் பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க மக்களே.
நான் நோட் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு ஆளுக்கு வீட்டில் சமைக்கிறதே வந்து அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு டஃப்பான ஒரு டாஸ்க்காக இருக்குது. ஆனால் இவங்க வந்து திருவிழாவில் வரக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து சும்மா டான் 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 டான்னு அப்படியே டக்கராக செஞ்சு முடிக்கிறாங்க. அந்த ஃபைனலில் அந்த சிக்கன் மேலே அப்படியே அது அந்த மல்லிகை வந்து தூவி விட்டோட அது பார்க்கவே வந்து சும்மா வேறு லெவலில் கும்தான்னு இருந்துச்சு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இதை பாருங்கள், எவ்வளோ இதை பார்க்கும் போதே வந்து நம்ம இப்போயே போய் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஹோட்டலில் ஆர்டர் பண்ணியோ இல்லை வீட்டில் வாங்கியோ ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ ஃபைனலாக நம்ம சமையலுக்கு ஏற்றாப்புல ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் நம்ம chicken gravy, mutton gravy, chicken dalcha எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இப்போது தம் பிரியாணியை போட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணால் ஃபைனல் அவுட்புட்டு இதாங்க. வேறு லெவலில் சும்மா வந்து கலர்ஃபுல்லாக ஜொலிக்குது பாருங்கள் நம்ம மட்டன் பிரியாணி. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஏன்னா டேஸ்ட்டுக்காக ஒரு விஷயத்தை தூவி விடுவாங்க, அதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னத்தை தூவி விடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாருங்கள் நெய்யை தான் தூவி விடுறாங்க. ஏன்னா அந்த இந்த நெய்யோட அந்த அந்த ப்ரெசன்ஸ் இருக்கணும், அப்போ தான் அந்த பிரியாணி வந்து ஒரு கம்ப்ளீட் பிரியாணி ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க சொன்னது. பாருங்கள், அந்த நெய்யை தூவும் போதே இவ்வளோ அழகாக இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உள்ளே கிண்டி எப்படி இருக்குங்கிறத காட்ட சொல்லுங்கண்ணே அப்படின்னு கேட்டப்போ தான் அவரு வந்து அந்த சும்மா அந்த துண்டை எடுத்து காட்டினாரு. வேற லெவலில் வந்து அந்த பிரியாணி வெந்திருக்கு. அதை சாப்பிடும் போதே வந்து சும்மா டேஸ்ட்டு அள்ளுதுங்க அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன்.
இப்போ நம்ம செஞ்ச மட்டன் பிரியாணி ஃபைனல் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
செம்ம சூப்பராக இருக்கு.
எலுமிச்சம்பழம் இங்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்க. மட்டன் எல்லாமே கை கடைங்க சூப்பராக வந்திருக்கு. முழு எலும்பு அதே வந்து நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கு.